Om Namah Shivaya.
ஓம் நம சிவாயம்மா. அம்மா நடந்து வந்திருக்கோம். ரெண்டாவது ரெண்டு இடத்துல விழுந்தேன். விழுந்ததுல இப்ப பக்கத்துல இருந்த திரிசூலம் அதுவா வந்து கையில வந்துருச்சு. ஆனா கீழே விழுகும் போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு குழந்தைய போட்டுட்டு கீழே விழுந்தா எப்படி ஒரு பயம் இருக்கும். நம்ம உடம்புல அடிபட்டாலும் பரவாயில்ல, சிவன் மேல அடிபடக்கூடாதுங்கிற ஒரு இது மாதிரி பயத்தோட கீழே விழுந்து அந்த சிவனை அணைச்சுக்கிட்டேன். ஆனா ஒரு நூல் தப்பிச்சிச்சு. இந்த சைடு விழுந்திருந்தா இறைவன்கிட்ட போய் சேர்ந்துருப்பேன் நல்ல மாதிரி. ஆனா இறைவன் வந்து என்னமோ தெரியல, இந்த பக்கம் விழுகாம இந்த பக்கம் விழுக வச்சு அவன். ஆனா ஒரு அடி கூட எனக்கு வந்து மேல விழுகல. ஆனா வந்து இந்த அற்புதமான காட்சியெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்றதுதான் வந்துட்டு இருக்கேன். மலையை பாருங்க எப்படி இருக்கு. அந்த மலை மேல நாங்க இப்போ ஏறி போகிறோம். ஹரஹர மகாதேவ.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சாரம். ஒரு மனிதன் ஏதாவது நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த அந்த செயலுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்துக்கு பின்னாடி காலங்கள் பதில் அளிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இப்போ யாத்திரை வந்திருக்கேன். நான் யாத்திரை வந்து நான் வந்து சிவனை தூக்கி தலையில சுமந்துட்டு வந்துட்டு இருந்தேன். நம்ம சிவனை எல்லாரும் ஒரு சிலர் வந்து சும்மா இந்த அம்மா தூக்கி தலையில வச்சுட்டு போறாங்க, இந்த அம்மா அப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக சொல்லிட்டு இருந்தாங்க. கழுத்து பிடிக்கும், இடுப்பு பிடிக்கும், இல்லை இந்த அம்மா வந்து அதிக நேரம் நீடிக்காது, தலையில நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், மகாசிவராத்திரி வரங்க எல்லாருக்கிட்டேயுமே 2 2 நிமிஷம் சிவனை தர்றேன், சிவனை தலையில வச்சுக்கிறங்க. அவங்கவுங்களுக்கும் வந்து அந்த சக்தி கிடைக்கட்டும், அவங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும்ங்கிற ஒரு எண்ணம் அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் நான் வந்து இந்த யாத்திரையில் நான் சிவனை தலையில சுமந்து நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து கடவுள் மேலே நான் சிவன் சிவன் சொல்லிட்டே இருக்கேனே, அப்போ சிவன் வந்து உண்மையிலே நான் சிவன் மேலே அதிக பக்தி வச்சிருக்கேனா, இல்லை அவர் என் மேலே பக்தி வச்சிருக்காரான்னு நான் எப்படி தெரிகிறது அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு போராட்டம், மன போராட்டம், மன அழுத்தம், மனவேதனை இது இருந்துச்சு. ஆனால் நான் ரொம்ப பக்தி வச்சிருக்கேங்கிறத சொல்கிறத நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் நான் சொல்லுவோம்ல, நான் உன்ன நேசிக்கிறேன், நான் உன்ன நேசிக்கிறேன்னு. ஆனா அவங்க சொல்லுவாங்க, "நீ நேசிக்கிறேங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு." ஹனுமான் வந்து இதயத்த கிழிச்சு காமிச்சாங்க. ஆனா நம்மனால அப்படி செய்ய முடியாது இல்லையா? ஆனா இதே கேள்விய சிவபெருமான்ட்ட நான் கேட்டேன். நான் நேசிக்கிறேன் அப்படிங்கிற உண்மதான் நான் எப்படி தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியலையேன்னு இது 3 நாளா எனக்கு குழப்பம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அதே சமயத்துல கேதார்நாத்ல காலபைரவர்ட்ட போகணும்னு சொல்லி போகும்போது, ஐஸ்ல தியானம் இருந்திருக்கேன், தவம் இருந்திருக்கேன், ஐஸ சுத்தி வேற வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். ஆனா நடந்ததில்ல. ஐஸ் மேல நடந்ததில்ல. அதே மாதிரி ஐஸ் இருக்கு அப்படின்னா, அது ஒதுங்கி எல்லாம் போயிருக்கேன். ஆனா அன்னைக்கு நான் வந்து பத்ரிநாத் போறதுக்கு முன்னாடி கேதார்நாத்ல அவருடைய தரிசனம் கண்டுட்டு தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம், நான் கண்டிப்பா வந்து பைரவர நான் சந்திக்கணுங்கிறதுக்காக மேல ஏறி போனேன். அது ஐஸ் கட்டி. ஐஸ் கட்டியில நடக்க, நடக்க, நடக்க வழுக்குது. வழுக்கி விடுது. அதுல என்னுடைய கம்ப ஊண்டி, ஊண்டி தலையில சிவபெருமான வச்சுட்டு போனேன். நான் இவ்ளோ ஜாக்கிரதையா கடவுளுடைய பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே போயிட்டேன். போயி அந்த நிமிஷத்துல அந்த அவரு அந்த பைரவர் அந்த கோவில் பக்கத்துல சின்ன பாதை. அந்த சின்ன பாதை யார் யாரு போனீங்கன்னா கூட நீங்க பார்க்கலாம். கேதார்நாத் யார் போனீங்கனாலும், அந்த கேதார்நாத் போறம்போது அந்த பாதைய நீங்க பார்க்கலாம். பைரவருக்கு போகும்போது சின்ன பாதை தான். ஒரு உட்கார்ந்து கால நீட்டலாம். அந்த மாதிரி பாதை. ஆனா அந்த இடத்துல நானு தடுமாடி விழுந்தேன். அப்படி விழுகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, என்னுடைய மனசுல ஃபுல்லா ஒரு குழந்தைய போட்டு ஒரு தாய் விழுந்தா என்ன தோணும் அவளுக்கு? "ஆத்தாடி என் புள்ள" அப்படின்னு தானே தோணும். அதே மாதிரி தான் எனக்கு அப்பா என்னுடைய அப்பா எங்க? என் புள்ளன்னு நான் சொன்னேன். மனசார என் புள்ளையா நான் சொன்னேன். என் புள்ள, என் அப்பா, என் உயிரு, என் சிவன் எங்க? அவரு என்ன ஆச்சு? அப்படிங்கிற மாதிரி விழுந்தேன். அப்படி விழுகும்போது ஒரு நூல் தப்பிச்சுச்சு. நான் இந்த சைடு விழுந்தா, நான் வந்து கிடைச்சிருக்க மாட்டேன். அப்பதான் எனக்கு வந்து சிவன் என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காருங்கிறது தெரிஞ்சுச்சு. நான் அவர் மேல வச்சிருக்கிற பாசத்தோடைய அளவில்லா அளவு எனக்கு தெரிஞ்சுச்சு. இதுக்கு சின்ன ஒரு உதாரண கதை சொல்றேன் நான். ஒரு ஆண்டி இருந்திருக்காரு. ஒரு ஆண்டி. ஆண்டின்னா என்ன போல ஒரு ஆண்டி, சன்னியாசி. அவர் காலையில எந்திரிச்சதும் குளிக்கிறதும், அதுக்கப்புறம் தியானம் பண்றதும், இறைவனுடைய நாமத்த சொல்றதும், ஒவ்வொரு ஊரா போய், ஒவ்வொரு கிராமமா போய், எல்லா இறைவனுடைய புகழ பாடுறதும், இறைவனுடைய புகழ பரப்புறதும், இறைவனுடைய தன்மையை பத்தி பேசுறதுமாக செஞ்சுட்டே இருந்திருக்காரு. செய்ய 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 இவருக்கே ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டுருச்சு என்ன மாதிரி.
எப்படின்னா நம்ம வந்து சிவனையே கடவுளேன்னு சொல்லி நம்ம செஞ்சிட்டு இருக்கோமே, ஆனா இது முழுமையான சக்தி இறைவனுக்கு உண்மையா கிடைக்குதா? இல்ல உண்மையிலேயே தான் இருக்காரா? நமக்கு அசிரதி கிடைக்குது, ஆனா அதுவே மாயையா இருக்குமோ, ஒரு பொய்யா இருக்குமோ அப்படின்ட்டு இவருக்குள்ளேயே இவர் மன அழுத்தம் வந்து என்ன போலயே மன அழுத்தம். இவர் நடந்து நடந்து போயிட்டு ஆலமரம், அரச மரம், தண்ணி, குகை எல்லாங்கள்லையும் தவங்கள் புரிகிறாரு. தவங்கள் புரிந்துட்டு அதே மாதிரி இந்த கதை வந்து கிட்டத்தட்ட என்ன சேர்ற மாதிரியே எனக்கு ஒரு சந்தோஷத்தை தந்துச்சு. இது ஒரு புத்தர் கதையிலிருந்து நான் எடுத்தது. அது இதை படிக்க படிக்க என்னையவே நான் படிச்சுக்கிட்ட மாதிரி ஒரு சந்தோஷத்தை தந்துச்சு. அதனால நான் உங்களுக்கு இந்த கதையை இதுல நான் தெரியப்படுத்துறேன். அப்புறம் ஒரு ஆலமரத்துல போயிட்டு அந்த துறவி என்ன பண்றாரு, அசந்தி இவர் நடந்து போனது வந்தது எல்லாமே அசதி என்னை போலயே வந்து அந்த சிவனை தன்னுடைய இதயத்தில் மேல் வைத்து கொண்டு அதுல வந்து தூங்குறாரு. அசந்து தூங்கிறாரு. தூங்குனா இவர் வந்து தன்னை மறந்து மேலோகத்துல பறந்து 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 போறாரு. நானும் நிறைய டயங்கள்ல பறக்கக்கூடிய கனவுகள் கண்டிருக்கேன். அதனாலதான் இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே பறந்து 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 போறாரு. போய் மேலோகத்தை போய் சேர்றாரு. போகும்போது அங்க உள்ளவங்க எல்லாரும் சொல்றாங்க, கடவுள் இப்ப வந்து கடவுளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், வாழை மரங்கள்லாம் கட்டி தோரணை எல்லாம் போட்டு ரொம்ப அன்னதானம்லாம் தடபுடலாம் நடக்குது. அப்ப என்னங்க இங்க விசேஷம்னு கேட்கும்போது, இங்க வந்து கடவுளுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா, அந்த கடவுள் இந்த லைன்ல தான் வருவாரு, எப்படினாலும் நம்ம கடவுளை பார்க்கணும். மினிஸ்டரா இருந்தாலே நம்ம போய் பார்க்க முடியாது, கடவுளை பார்க்கறது அவ்வளவு ஆசான விஷயமா? சரி அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வருவாரு நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரு. பார்க்கும்போது ஒருத்தர் மொட்டை தலையில நிறைய கூட்டத்தோட மேலதாளத்தோட பிபியெல்லாம் வாசிச்சுட்டு ரொம்ப ஆரவாரமா வர்றாரு. வரும்போது இவரா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப இல்ல, இன்னொருத்தர் சொல்றாரு, இல்ல இதெல்லாம் தலைமை தாங்குறவரு, இவருக்கு உள்ளவங்க இவ்வளவு பேரும் அவ்வளவு பேரும் அவங்க பின்னாடி வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்னு பார்க்கணும். இன்னொருத்தர் பார்த்தா தாடியெல்லாம் வச்சு ஜடாலாம் போட்டு ரொம்ப பார்க்கவே கடவுள் தான் இருப்பார், கடவுளாத்தான் இருப்பாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ல ஒரு மேலதாளம் சங்கு ஊதி ரொம்ப ஆரவாரமா வர்றாங்க. அதை பார்த்துட்டு இவர் கடவுளான்னு கேட்கிறாரு. அதுக்கு இவரு சொல்றாரு, இவர் கடவுள் இதெல்லாம் வந்து மேப்பாளர் இவரு, இவருடைய கொள்கையை பின்பற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. கடவுளேன்னு சொல்லிட்டு அவரையும் பார்க்கறாரு. சரி, இன்னொருத்தவங்க வர்றாங்க. இப்படி நிறைய பேர் வந்துட்டு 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 இருக்காங்க. பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் இவர் கேட்கறதே விட்டுட்டாரு. சரி இப்படி இவங்க போயிட்டு வந்துட்டே இருக்காங்க.
போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு இதா இருப்பாங்க. அதனால நம்ம கேட்க வேண்டாம்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இன்னொருத்தர் வர்றாரு. எப்படி வர்றாருன்னா, ஒரு கூட்டமே இல்லாம ரொம்ப வயசாகி தளர்ந்து போய் ரொம்ப பார்க்கவே விழுந்தா இறந்துருவாரு அந்த மாதிரி பார்க்கவே ரொம்ப ரொம்ப பாவம் போல அவர் போய் ஓடி போய் தூக்குவோமா அப்படிங்கிற மாதிரி தனியா அப்படியே தள்ளாடி தள்ளாடி ஒரு வயதான குதிரையில ஏறி வர்றாரு, தள்ளாண்டு தள்ளாண்டு. அப்ப கேக்குறாரு, இவ்வளோ பேர் போயிட்டாங்க, இந்த கூட்டத்துக்கும் இவருக்கும் சம்பந்தமே கிடையாது, இவர் யாரு இப்படி தளர்ந்து தளர்ந்து வர்றாரு, இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அடப்பாவி, உனக்கு இது தெரியாதா? உனக்கு இவ்வளவுலாம் பார்த்தவன் உனக்கு இது தெரியாதா? சாமியாருன்னு வேற சொல்லிக்கிற, அவர் தான் கடவுள் அப்படின்னு. அப்ப கடவுள் பாருங்க, நம்ம உலகத்தெல்லாம் தூக்கி சமக்கிறதுக்கும் உலகத்துல உள்ள பாவத்தெல்லாம் அவர் ஏத்திக்கிட்டும் அவர் எந்த நிலையில இருக்காருன்னு யாராவது நினைச்சு பார்த்தீங்களா? இல்லைல்ல. அதனால கடவுளுடைய புகழ் பாடுறதுக்கும் கடவுளுடைய உள்ளத்துல இருக்கிறதுக்கும் கடவுளையே கெதின்னு வாழ்றதும் நீங்க அவரை லவ் பண்ணுங்க, விரும்புங்க. கடவுள்கிட்ட நீங்க இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்காதீங்க. உண்மையான காதலா இருங்க, உண்மையான பக்தியா இருங்க. அதுக்காக இந்த கதையை நான் சொல்ல விரும்புறேன். நானும் அந்த கனவுல பறந்து போய் கடவுளை பார்த்தது போல் நான் பார்க்கிற இடமெல்லாம் கடவுளா நினைச்சு எல்லாரையும் வணங்கி நான் என்னுடைய யாத்திரையை சிவனுடைய புகழை எங்கும் பரப்பி சிவனுடைய புகழையே பாடி சிவனுக்கு தொண்டு செய்து என்னுடைய தவ வாழ்க்கையை பூர்த்தி செய்யலாம்னு நினைச்சு நான் நடந்துட்டு இருக்கேன். ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.